என் புள்ள பரத்வாஜ் கம்ப்யூட்டர் இன்ஜினியர், டெக்சாஸில் இருக்கான். லட்சக்கணக்காக சம்பாதிக்கிறான். சின்ன வயசுலேருந்தே பரத்வாஜ் ரொம்ப ஸ்மார்ட். எங்கள் குடும்பம் ஏழ்மையில் இருக்கிறத தெரிஞ்சு அவன் படித்தா மட்டும்தான் முன்னேற முடியுங்கிறதால எப்பவும் புஸ்தகம் கையுமா இருப்பான். கிளாஸில் எப்பவுமே அவன்தான் ஃபஸ்ட். அவனோட அப்பா, அதாவது என் கணவர் சுந்தரம் குருக்கள், வயசு ஐம்பத்தெட்டு, காஞ்சிபுரத்து அம்மன் கோவில் அர்ச்சகராக இருக்கார். நான் சுந்தரி, வயசு ஐம்பத்தொன்று. ஐம்பத்தோரு வயசுலேயும் லட்சணமாக கலையுமா இருக்கேன்னு எல்லாரும் சொல்லுவா. ப்ளஸ் டூவில் ஸ்கூலில் முதலாவதாகவும் மாவட்டத்தில் மூணாவதாகவும் வந்தான். ஸ்காலர்ஷிப்பில் இன்ஜினியரிங் காலேஜ் சேர்ந்தாலும் அந்த நாலு வருஷ படிப்பு முடியறதுக்குள்ள அவள் அப்பா ரொம்பவே திண்டாடி போயிட்டார். காலேஜ் ஃபீஸ் போக மீதி செலவு, அதாவது புக்ஸு, சாப்பாடு, ஹாஸ்டல்னு மற்ற எல்லாத்துக்கும் பல இடத்துல கடன் வாங்கியும் இருந்த ஒரே ஒரு ஓட்டு வீட்டையும் விற்று சமாளித்தோம். எப்படியோ ஒரு வழியாக நல்ல மார்க்கோட அவன் இன்ஜினியரிங் முடித்தான். அதுக்கப்புறம் சென்னையில் இருக்கிற மல்டிநேஷ்னல் கம்பெனியில் அவனுக்கு வேலை கிடச்சிது. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த கம்பெனியோட டெக்சாஸ் ஆஃபீஸில் அவனுக்கு போஸ்டிங். படிக்கிற காலத்தில் பரத்வாஜ்க்கு பெரும்பாலும் ரசம் சாதம் இல்லைன்னா மோர் சாதம் தான். நானும் இவர் கூட சாப்பிடாம இருந்துடுவோம். ஆனால் அவனுக்கு எப்படியாவது எதையாவது மூணு வேளை கொடுத்துடுவேன். கண் காணாத இடத்துக்கு போகிறான், அவன் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடாது. அடுத்ததா எனக்கும் அவருக்கும் ஒரே எண்ணம் தான், ஒரு ஏழை குடும்பத்து பொண்ணாக பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. அதே மாதிரி எங்களுக்கு அமைஞ்ச மாட்டு பொண் பவித்ரா ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவ. அவ அப்பா ஒரு சமயக்காரர். இவ ப்ளஸ் டூ வரைக்கும் முடிச்சிருந்தா. நகை சீர் சனத்தி எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டோம். மொத்த கல்யாண செலவையும் நாங்களே ஏத்துண்டோம். கல்யாணம் ஆன கையோட பரத்வாஜ் தான் மனைவி பவித்ராவோட டெக்சாஸ்க்கு போயிட்டான். போன புதுசுல தினமும் ஃபோன் பண்ணுவா. அவனும் சரி அவளும் சரி மணி கணக்காக பேசின்னு இருப்பா. இந்த மாதிரி ஒரு மாட்டு பொண்ணு கிடைக்க நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு இவர் அடிக்கடி சொல்லுவார். அதுவும் அவகிட்டயே தினம் பேசுறதுலேருந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவைன்னு குறைஞ்சுட்டே வந்து இப்போ எப்போவாவதுன்னு ஆயிடுத்து. டெக்சாஸ் போனதுக்கப்புறம் பரத்வாஜ் ஒரு தடவை கூட பணம் அனுப்பலை. ஏதாவது வேணுமாப்பா அப்படின்னு கேட்குறதோட சரி. நாங்கள் அவன்கிட்டேருந்து எதையும் எதிர்பார்க்கல. அனுப்பலேன்னு வருத்தப்படவும் இல்லை, குறப்படவும் இல்லை. அதனாலே பரத்வாஜ்கிட்டேருந்து பணத்தை பற்றி எந்த பேச்சும் இல்லை. அவன் எங்கே இருந்தாலும் நன்னா இருக்கணும், அது போதும் எங்களுக்கு. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திடீர்னு ஒரு நாள் அடுத்த வாரம் நாங்கள் ரெண்டு பேரும் வரோம் அப்படின்னா. எனக்கு இருப்பு கொள்ளலை, கை கால்லாம் பரபரத்துது. என்ன சுந்தரி, பக்ஷணம் கிஷணம்னு தடப்புடலாம் அமக்கலப்படுத்தின்னு இருக்க அப்படின்னாரு இவர். இருக்காதா பின்ன, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் என் புள்ள பரத்வாஜ, நான் பார்த்து பார்த்து வளர்த்த பரத்வாஜை பார்க்க போறேன். என் சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லை அப்படின்னு சொல்லும்போதே என் கண்கள் லேசாக கலங்கித்து. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ஒவ்வொரு தடவையும் அவன் பேசும்போது இங்கே சொர்க்கம் மாதிரி இருக்குமா, பெரிய வீடு, தோட்டமெல்லாம் இருக்குது, வீடு பெருக்க, துணி துவைக்க, பாத்திரம் தேய்க்க எல்லாத்துக்கும் மிஷின் இருக்குது. பேசாமல் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே வந்து தங்கிடுங்களேன், அங்கே என்ன இருக்குது அப்படின்னு அக்கறையோடு சொல்லுவான். அப்பா கோவிலை விட்டு வருவார்னு தோணலப்பா, நீ இங்கே வரும்போது அதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவன் சொல்லி சொல்லியே என் மனசில் ஆசையை வளர்த்துட்டான். ஒருவேளை அதுக்காக தான் இப்போ வரான் போல இருக்கு. இந்த பேச்சு வந்தாலே நல்ல ஒரு ஆசையை கிளப்பி விட்டுருக்கான். ஓயாமல் இதையே சொல்லிட்டுரு. என்னை பார்த்து பரிகாசமாக இவர் சிரிப்பார். ரொம்பெல்லாம் வேண்டாண்ணா, ஒரே ஒரு மாசமாவது அங்கே போய் அக்கடான்னு இருந்துட்டு வரணும். அது வரைக்கும் கோவிலை யாரையாவது பார்த்துக்க சொல்லுங்கோ. இங்கே பாரு, நீ போகிறதா இருந்தா போயிட்டு வா, இந்த கோவிலை விட்டு இன்னாண்ட அண்ணாண்ட நகர மாட்டேனா பிடிவாதமாக சொல்லிட்டார் இவர். அவன் வரப்போகிற நாளை என்ன ஆரம்பித்தேன். எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. அவன் இப்போ வரதே இதுக்காக தானே எனக்கு நன்னா தெரியும். ஆனால் இவருக்கு எப்படி புரிய வைக்கிறது? பரத்வாஜ் கிட்ட சொல்லி எப்படியாவது அப்பாவை சம்மதிக்க வைக்க சொல்லணும். பரத்வாஜ் வர அன்னைக்கு ஏர்போர்ட்டுக்கு போய் அவனை அழைச்சிட்டு வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் பரத்வாஜ், அம்மா நீங்கள் சிரமப்பட வேண்டாம், கஸ்டம் கிளியரன்ஸ் அண்டு மற்ற ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடியறதுக்கு நேரமாகும், அதனால் நாங்களே வந்துடுறோம் அப்படின்னு சொன்னதால் வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் குட்டி போட்ட பொண்ணு மாதிரி நடந்துட்டு இருந்தேன். காத்தாலேருந்து எதுவும் சாப்பிடாம ரெண்டு பேரும் காத்துட்டு இருந்தோம். எந்த கார் சத்தம் கேட்டாலும் வெளியில ஆசையாக ஓடி போய் பார்ப்பேன். இவர் சிரிச்சுண்டே, வாசல் வரைக்கும் வந்தவன் உள்ளே வராமல் போயிடுவேனா, ஏன் இப்படி கடந்து தவிக்கிற, அவன் தான் கஸ்டம்ஸ்லாம் முடிச்சுட்டு வர நேரமாகும்னு சொன்னானே. உங்களோட நிதானமும் பக்குவமும் எனக்கு வராதுண்ணா. ஒரு வழியா மூணு மணிக்கு பரத்வாஜும் பவித்ராவும் வந்து சேர்ந்தா. ரெடியா வச்சிருந்த ஆத்திய சுத்தி அவளை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்தேன். உங்க அம்மா காத்தாலேருந்து எதுவும் சாப்பிடாம உங்களுக்காக காத்துன்னு இருக்கா. கை கால் அலம்பிட்டு வாங்கோ, சாப்பிடலாம். இல்லப்பா, பவித்ரா வீட்லயே நாங்கள் சாப்பிட்டுட்டோம். அம்மா, உன் கையால் ஒரு வா காஃபி கொடுமா, அது போதும். அப்போதான் எங்களுக்கு உரைச்சிது. ரெண்டு பேர் கையிலையும் லக்கேஜ் எதுவும் இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் புள்ளையும் மாட்டு பொண்ணையும் பார்த்த ஆனந்தத்தில் எல்லாத்தையும் மறந்துட்டேன். பெத்த மனசு இல்லையா? பவித்ரா தான் கொண்டு வந்த கேரி பேக்கை என்கிட்ட கொடுத்தா. அதில் கொஞ்சம் சாக்லேட்ஸ், ஒரு புடவை, ப்ளவுஸ் பீட்டு, வேஷ்டி துண்டு இதெல்லாம் தான் இருந்தது. எனக்கு பசியில் மயக்கமே வந்தது.
பார்த்து பார்த்து சமைச்சு வச்சிருந்த அத்தனை பதார்த்தங்களும் சீண்டுவார் இல்லாமல் அங்கேயே கிடந்தது. காஃபி சாப்பிட்ட கொஞ்ச நேரத்தில், சரிம்மா நாங்கள் கிளம்புறோம், பவித்ரா வீட்டிலே தங்கிக்கிறோம். ஆ நான் அடிக்கடி வந்து பார்க்குறேன், அதான் ஒரு மாதம் லீவ் இருக்கே சொல்லிட்டு உடனே கிளம்பிட்டான் பரத்வாஜ். தன்னோட என்ன அழைச்சிட்டு போகிறத பற்றி ஏதாவது பேசுவான்னு காத்துட்டு இருந்தேன். ஆனால் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை. என் ஆத்துக்காரர் என்னையே பரிதாபமாக பார்த்துட்டு இருந்தார். பவித்ரா நான் பண்ணி வச்சிருந்த பக்ஷணம் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் உரிமையோட பேக் பண்ணிட்டு அவனோட கிளம்பி போயிட்டா. நாங்கள் ரெண்டு பேரும் ருசி கூட பார்க்கல. உன் மாட்டு பொண்ணு ரொம்ப சாமர்த்தியசாலி ஆயிட்டா அப்படின்னார். என் வருத்தம் வெளியில் தெரிஞ்சது. குருக்கள் எதையும் வெளியில் காட்டலை, காட்டிக்கவும் மாட்டார். ஏன்னா ஒரே பையன்னு எவ்வளோ ஆசையாக வளர்த்தோம், அவன் யாரோ மாதிரி அரை மணி நேரத்துக்கு வந்துட்டு போகிறான். எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாக இருக்கு. ம் சும்மாவா சொன்னா பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு. மனசை தேத்திக்கோ, எல்லாத்தையும் ஜீர்ணிச்சுக்கோ. காத்தாலேருந்து நீ எதுவும் சாப்பிடல, வயிற்ற காயப்படாத, இப்படியே உட்காந்துருக்காத, வா எழுந்து வா. என்னை சமாதானப்படுத்தி சாப்பிட வச்சார். ரெண்டு நாள் கழிச்சு வந்த பரத்வாஜ் இவர்கிட்ட தனியாக பேசினான். பக்கத்து ரூமில் இருந்த எனக்கு எல்லாம் தெளிவாக கேட்டுது. அப்பா, பவித்ரா அவள் அம்மாவை டெக்ஸாஸுக்கு கூட்டின்னு போய் தன்னோட ஒரு மாதம் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்றா. அவள் அம்மாவும் பாவம் சின்ன வயசுலேருந்தே குடும்பம் குழந்தைன்னு உழைச்சி ஓடாயிட்டா. அதனால் இப்போ நாங்கள் அவளை கூட்டின்னு போகிறோம். நீங்கள் எல்லாத்தையும் சரியாக புரிஞ்சுப்பேல், அதான் உங்ககிட்ட சொல்கிறேன். அம்மாவுக்கு எப்படியாவது புரிய வைக்க வேண்டியது உங்கள் பொறுப்புப்பா. என் கண்லேருந்து கண்ணீர் பொல பொலன்னு கொட்ட ஆரம்பிச்சுது. புடவை தலைப்பால கூட தொடச்சிக்கணும்னு தோணலை. அவன்தான் உடவையே தொடச்சிட்டானே, என் பிள்ளைய நான் தொலைச்சிட்டேன். அவன் மேற்கொண்டு பேசினது என் காதில் விழுந்தது. அப்புறம் பவித்ராவுக்கு தனியாக இருக்கிறது தான்ப்பா பிடிச்சிருக்கு. சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்கோ. அம்மாவுக்கும் பவித்ராவுக்கும் ஒத்து வராதுப்பா, தேவையில்லாத பிரச்சனை வரும். நீங்கள் ஃபோன் கூட பண்ண வேண்டாம், சமயம் கிடைக்கும்போது நானே ஃபோன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் டெக்ஸாஸ் கிளம்புற அன்னைக்கு தான் ரெண்டு பேரும் வந்து யாரோ ஒரு ஃப்ரெண்டை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு, சரிம்மா அப்போ நாங்கள் கிளம்புறோம், ஆ நீ உடம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ. அப்பா கிட்ட எல்லாம் விவரமாக பேசிட்டேன். வழக்கமாக எங்கே வெளியூர் போனாலும் எங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் போவான். இன்னைக்கு அதுவும் இல்லை, எல்லாம் மாட்டு பொண்ணோட எஃபெக்ட். அன்னைக்கு ராத்திரி ஏன்னா நான் உங்களுக்கு வாழ்க்கப்பட்டதுலேருந்து எதுக்குமே ஆசைப்பட்டதில்லை. நம்ம புள்ள வெளிநாட்டு போனதுக்கப்புறம் ஒரு மாதமாவது அங்கே போய் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
அது நிராசை ஆயிடுத்து. சரி, நான் சத்த கண்ணை சொல்கிறேன். காத்தால எழுந்து நீங்கள் ஸ்நானம் பண்ணிட்டு கோயிலுக்கு போகணும் இல்லையா?
ஆறு மாதத்துக்கு அப்புறம் டெக்சாஸில் ஒரு நாள், என்னங்க நான் தான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்ல, பேசாமல் உங்கள் அம்மாவை வர வச்சா என்ன? இங்கேருந்து எனக்கு வேணுங்கிறத சமைச்சு போடட்டுமே. நீ தானே நமக்கு ப்ரைவசி தேவை, அவங்க இங்கே வந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொன்ன. இப்போ போய் கூப்பிட்டா எப்படி வருவாங்க? ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட். சரி, எனக்கு மனசு சரியில்லை, வா பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வருவோம். இவ போன போது அந்த கோவிலில் நல்ல கூட்டம். அப்போதான் அம்மனுக்கு அலங்காரம் முடிச்சு தெர விலகி தீபாரதனை காட்டின்னு இருந்தா. கண்ணை மூடி சாமியை கும்பிட்டுட்டு கண்ணை திறந்து பார்த்தா தீபாராதனை தட்டோட எதிர வந்த குருக்களை பார்த்து அதிர்ந்து போனான் பரத்வாஜ். தான் எதிரில் நிற்கிறது யாரு? அப்பாவா? கண்ணை கசக்கிண்டு மறுபடியும் பார்த்தான். அப்பா? தன்னையும் அறியாம வாய் முணுமுணுத்தது. கொஞ்சம் இருப்பா, இதோ வரேன். பக்கத்தில் இருந்த குருக்கள்கிட்ட ஏதோ சொல்லிட்டு வந்த அப்பா, இங்கே தான் பக்கத்தில் நம்ம கோட்டர்ஸ் இருக்கு, வா போகலாம். நான் தள்ளி நின்று எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருந்தேன். இவர் முன்னாடி போக அவர் பின்னாடி பரத்வாஜும் பவித்ராவும் மௌனமாக வந்தா. வீட்டை பார்த்து அசந்து போயிட்டா. சென்னையில் அப்பா வேலை பார்த்த கோயில் தர்மகர்த்தாவோட பொண்ணும் மாப்பிள்ளையும் இங்கே தான் இருக்கா. அவ புதுசாக கட்டின கோவிலுக்கு பூஜை விதிமுறைகள்லாம் தெரிஞ்ச தலைமை குருக்கள் வேணும்னு கேட்டுண்டா. தர்மகர்த்தாவும் நீ டெக்சாஸ்க்கு கிளம்பி போ, நான் இங்கே வேற ஆளை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்பாவும் சென்னையில் நமக்குன்னு யார் இருக்கா, தெய்வ கைங்கரியத்தை எங்கேருந்து செஞ்சா என்ன, என்னை புறப்படுன்னு சொன்னார். இங்கே வந்து சேர்ந்துட்டோம். அப்பாவுக்கு மாச சம்பளம் அஞ்சு லட்சம் ரூபா. பரத்வாஜ் பவித்ரா ரெண்டு பேரோட முகத்துலேயும் ஈ ஆடலை. அம்மா, உங்களை இங்கே பார்த்தது அதிர்ச்சியாக இருந்தாலும் சந்தோஷமாகவும் இருக்கு. ஏன்னா நானே உங்களை இங்கே வர வைக்கணும்னு தான் இருந்தேன். அது வந்து பவித்ரா உண்டாயிருக்கா, அவளுக்கு வாய்க்கு ருசியாக சாப்பிடணும்னு தோன்றதான். அவள் அம்மா இப்போ வர முடியாத சூழ்நிலை. நீங்கள் ரெண்டு பேரும் கட்டாயம் எங்கள் கூட பிரசவம் வரைக்கும் இருக்கணும். என்ன இருந்தாலும் பிறக்க போகிறது நம்ம வம்சாவளி இல்லையா? இவர் பதில் எதுவும் பேசலை. அதுலேருந்தே நான் புரிஞ்சுட்டேன்.
அது சரிப்படாதுப்பா. பூஜை முடிஞ்சு மீதி நேரத்தில் இங்கே இருக்கிற வேத பாடசாலையில் அப்பா வேதம் சொல்லி கொடுத்துட்டுருக்காரு.
அதுக்கு இங்கே இருக்கிறது தான் சௌரியம்.
அம்மா, நம்ம ஆத்துலேருந்து இங்கே வந்துட்டு போயின்னு இருக்கலாமா? அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. வேணும்னா நானே கொண்டு விட்டு அழைச்சிட்டு வரேனே. என்ன சொல்கிற பவித்ரா? அதானே, அம்மா, அம்மன் தான் உங்களை இங்கே நேராக அனுப்பி வச்சிருக்கா. நம்ம ஆத்துக்கு வாங்கோமா ப்ளீஸ். நான் அவளையே பார்த்துட்டு இருந்தேன். பரத்வாஜ் சொன்னது தான் எனக்கு நினைவு வந்தது.
அப்புறம் பவித்ராவுக்கு தனியாக இருக்கிறது தான்ப்பா பிடிச்சிருக்கு. சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்கோ. அம்மாவுக்கும் பவித்ராவுக்கும் ஒத்து வராதுப்பா, தேவையில்லாத பிரச்சனை வரும்.
இல்லைம்மா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. எங்கள் வாழ்க்கை முறை வேற, உங்கள் வாழ்க்கை முறை வேறன்னு ஆயிடுது. அப்பாவுக்கும் வயசாயின்ருக்கு. அவரை பார்த்துக்கிறது தான் என்னோட முதல் கடமை.
உனக்கு பிரசவம் பார்த்து ஆயா வேலை பண்றதுக்காக நான் இங்க வரல. இந்த கடைசி வரிய என் மனசுக்குள்ள சொல்லிட்டேன்.
அம்மா கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கோ, பவித்ரா கெஞ்சாத குறையா சொன்னா. அது மட்டும் இல்லை, கோவிலுக்கு பிரசாதம் பண்ணுற வேலையும் எனக்கு கொடுத்துருக்கா. வேதம் கற்றுக்கிறவாளுக்கும் சுவாமியை தரிசனம் பண்ணுறவாளுக்கும் ஆஃப்டர்நூன் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுற பொறுப்பும் எனக்கு இருக்குது. இதுக்காக தனியாக ஒன் லேக் பர் மந்த் எனக்கு கொடுக்குறா. நான் இங்கிலீஷ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறதை பார்த்து பரத்வாஜ் அதிசயப்பட்டான். இங்கே பாரு பரத்வாஜ், இத்தனை நாள் நாங்கள் ரெண்டு பேரும் உனக்காகவே வாழ்ந்துட்டோம். பசி பட்னியோட உன்னை ஆளாக்கி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டோம். அது உனக்கு நன்னாவே தெரியும். ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நாங்கள் உனக்கு தேவையில்லைன்னு ஆயிட்டோம். நீங்கள் என்னோட வந்துடுங்க என்னோட வந்துடுங்கன்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்லி என் மனசில் ஆசையை வளர்த்துட்டு அப்புறம் மூச்சு பேச்சே இல்லாமல் இருந்துட்ட. அங்கே உங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்ட. கரெக்ட் தான், அங்கே எங்களுக்கு ஒன்றுமே இல்லைடா. நீயும் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் நான் கலங்கி போய் நின்னேன். தொப்புள் கொடி உறவு போனா என்ன, நான் உனக்கு புது உறவுகளை ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு கடவுள் எனக்கு புது பந்தங்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இனிமேல் அந்த பந்தங்களை என்னால் விட முடியாது. அது மட்டும் இல்லை, பூஜை பண்டிகைன்னு நானும் இவரும் கலிஃபோர்னியா நியூ ஜெர்சின்னு போவோம். அங்கே இருக்கிறவா ரொம்ப பண்பா உபசரணையாக இவரை நடத்துவா. இதில் எங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கிறது. எங்கள் செலவு போக மிச்சம் உள்ளதை சென்னையில் இருக்கிற முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிடுறோம். ஒரு காலத்தில் உன் மேலே அன்பை பொழிஞ்சோம். மூணு வேளையும் உனக்கு சாப்பாடு போட்டுட்டு நாங்கள் பட்டினி கிடந்தோம். ஆனால் இப்போ உன்னை பற்றி நினைக்க கூட எங்களுக்கு நேரம் இல்லை. அம்மா, நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுறதுமா. இல்லைடா, அதுக்காக நான் முகாலோபனமே பண்ண மாட்டேன்லாம் இல்லை. இங்கேயே தானே இருக்க போகிறோம். நேரம் கிடைக்கும்போது அவசியம் நாங்கள் வந்து பார்க்குறோம். உன் கையால் ஒரு ரூபா காஃபி கிடைச்சா அதுவே போதும்டா எங்களுக்கு. பரத்வாஜுக்கு கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி இருந்தது. பவித்ராவும் அவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துண்டா. சுந்தரி, லஞ்ச் டைம் நெருங்கின்னு இருக்கு, ஞாபகப்படுத்தினார் இவர். நான் போய் பரிமாறணும். அவசர அவசரமாக கிளம்பினவ பவித்ராவை பார்த்து, அம்மா பவித்ரா, எங்களுக்கு பல பணக்கார பெண்களோட ஜாதகம் வந்தது. ஆனால் உங்கள் குடும்பமும் நாங்கள் இருக்கிற நிலையில இருக்கேள், எங்களை கைவிட மாட்டேன்னு நம்பி ஏமாந்து போயிட்டோம். நாளைக்கு உனக்கும் ஒரு பையன் பிறப்பான், பெரியவன் ஆவான். அப்போ தான் எங்களுடைய வலி, வேதனை, வருத்தம் எல்லாம் உனக்கு புரியும். கண் கெட்டப்புறம் சூரிய நமஸ்காரம்னு சொல்கிற மாதிரி தான் பண்ணின தப்பு பரத்வாஜுக்கு இப்போ புரிஞ்சுது. வெளியில் கிளம்ப தயாராக இருந்த அப்பாவை பார்த்தான். அந்த பார்வை, I am சாரிப்பா, ப்ளீஸ் ஹெல்ப் மீ அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. இவர் நிதானமாக பேசினார். டேய், உங்கள் அம்மாவோட குணம்தான் உனக்கு நன்னா தெரியுமே, படபடன்னு புரிஞ்சு தள்ளிடுவா. இங்கே பாருமா பவித்ரா, நீயும் வருத்தப்பட்டுக்காத, எல்லாத்தையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கணும். நாளைக்கே நாங்கள் ரெண்டு பேரும் வரோம். நான் ஆச்சரியமாக அவரை பார்த்தேன். பரத்வாஜ் பவித்ரா ரெண்டு பேருக்கும் ஒரே சந்தோஷம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கும். அம்மா சொன்ன மாதிரி உன் கையால் காஃபி குடிச்சிட்டு கிளம்புறோம். சுந்தரி, இப்போ நம்ம கிளம்பலாமா? இவர் வாசலுக்கு போயிட்டார். அதிர்ந்து போய் ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருந்தா. புள்ள மனசு பித்து பிடிச்சி பொண்டாட்டி பின்னாடி போனா பெத்த மனசு கல்லாறதுல என்ன தப்பு? ம் புள்ள மனசு கல்லா இருக்கும்போது சில சமயம் பெத்த மனசும் கல்லாயிடும். ஆ, ஒரு பின் குறிப்பு. இன்னைக்கு காத்தால பரத்வாஜ்டேருந்து ஃபோன் வந்தது. ஆண் குழந்தை பிறந்திருக்கான். ஒரு நட எட்டி பார்த்துட்டு வந்துடுறேனே, ஒரு நட எட்டி பார்த்துட்டு வந்துடுறேனே.